உயிர்களுக்கு மேலான உறவுகளுடைய அந்த ஆவணங்களை எல்லாம் கையளித்திருக்கிறோம். ஆனால் இன்று வரும் தீர்வு நாளை வரும் தீர்வு எங்களுக்கு ஒரு நீதியை பெற்றுத் தருவார்கள் என்று எதிர்பார்த்து நாங்கள் ஜனாதிபதியாக இருந்த உண்மையாகவே நான் மஹிந்த ராஜபக்சாவை கூட சந்திச்சிருக்கிறேன். அதை விட அதுக்கு அடுத்த போல வந்த மைத்திரியை சந்திச்சிருக்கிறோம். எங்களுடைய போராட்டத்தின் ஊடாக 3 தடவை அவரை சந்திச்சிருக்கின்றோம். அதன் பிற்பாடு கோட்டபாய ராஜபக்சா உண்மையாகவே அவர்தான் இந்த கொலைகளுக்கும் இந்த கடத்தல்களுக்கும் இந்த காணாமல் ஆக்கப்பட்டதுக்கும் முழுமையான காரணகர்த்தாவாக இருந்தவர். காரணம், அவர் ஒரு பாதுகாப்பு செயலாளராக அந்த நேரம் அதுக்கு பொறுப்பாக அந்த படைகளுக்கு பொறுப்பாக இருந்தபடியால் எங்களுடைய இந்த கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடு கையளித்தவர்களுக்கு என்ன ஆனார்கள் என்று அவர்களால் ஒருபோதும் சொல்ல முடியாத ஒரு நிலைமையில தான் நாங்கள் இந்த தனித்துவமான போராட்டத்தை ஆரம்பித்து இத்தவரை பல இன்னல்களுக்கெல்லாம் முகம் கொடுத்து கொண்டு சர்வதேச விசாரணையை கோரி நிற்கின்றோம். ஆகவே அதிலே அந்த கொலை இந்த இன அழிப்புக்கு சம்பந்தப்பட்டவர்கள் மீண்டும் மீண்டும் ஜனாதிபதி தேர்தலிலே முன்னிற்கின்றார்கள். அதை விட இந்த போராட்டத்தை அளித்தவரே ரணில் விக்ரமசிங்கா தான். அவர் இன்றைக்கு ஜனாதிபதியாக இருந்து கொண்டு மீண்டும் மீண்டும் எங்களுக்கு ஒரு நீதியை பெற்று தருவார். அவர் இந்த எங்களுக்கான எங்கள் இந்த வடக்கு கிழக்கிலே வாழுகின்ற தமிழர்களுக்கு ஒரு அதிகார பகிர்வை தருவார் என்று நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. ஆகவே தான் நாங்கள் ஒரு பொது வேட்பாளரை தமிழனை இருந்து வடக்கு கிழக்கிலே இந்த எங்கள் தீவிலே இருக்கின்ற ஒட்டுமொத்த தமிழர்களும் அந்த தமிழனுக்கு வாக்களித்து அதை பேரம் பேச வைக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கு என்னுடைய தனிநபர் கருத்தாக இருக்கிறது. நிச்சயமாக இவற்றையெல்லாம் இதுவெல்லாம் நாங்கள் கடந்து ஏமாந்து பலதரப்பட்ட விடயங்களிலே நாங்கள் அவர்களிடமிருந்து பிரேரணைகளை ஏற்றுக்கொண்டும் ஏமாற்றப்பட்ட நாங்கள் இனிமேலும் ஏமாறாமல் ஒட்டுமொத்த தமிழரும் எங்களுக்காக ஒரு பேரம் பேசக்கூடிய ஒரு வலிமையை நாங்கள் தேர்ந்தெடுத்து அதுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று எங்களுடைய கருத்தும் எங்களுடைய அவாவும். ஆனால் இதை மக்கள் தெளிவாக புரிந்து கொண்டு அதுக்கு ஏற்ற வகையில் தங்களுடைய உண்மையான ஒரு புனிதமான வாக்கை அளிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டு நிற்கின்றோம். வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினுடைய தலைவி யோராசா கனகரஞ்சினி இன்றைய இந்த ஊடகத்தின் வாயிலாக வருகின்ற 30ஆம் தேதி சர்வதேச காணாமலாக்கப்பட்டோர் தினம். அன்றைய தினத்திலே 8 மாவட்டங்களும் பல தங்கள் தங்களுடைய மாவட்டங்களிலே இந்த போராட்டத்தை செய்வார்கள், செய்ய வேண்டும் என்றும் கேட்டோம். அதே நேரத்திலே பெரிய அளவிலாக யாழ் மாவட்டத்திலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அதே நேரம் இந்த போராட்டத்தை நாங்கள் கையிலே எடுத்து தனித்துவமாக சர்வதேசம் வரை கொண்டு சென்ற கிளிநொச்சி கந்தசாமி ஆலய முன்றலிலே மாபெரும் ஒரு கவன ஈர்ப்பு போராட்டமாக நாங்கள் அதை ஏற்பாடு செய்திருக்கின்றோம்.
அந்த கவனஈர்ப்பு போராட்டமானது கிளிநொச்சி கந்தசாமி ஆலய முன்றலிலே தொடங்கி டிப்போ சந்தி வரைக்கும் அது சென்று நிறைவடையும். ஆகவே வர்த்தக சங்கத்தினர் மற்றும் போக்குவரத்து கழகத்தினர், விளையாட்டுக் கழகம், இளைஞர் வட்டங்கள், பலதரப்பட்ட உண்மையாகவே தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற அரசியல்வாதிகள் உட்பட அனைவரையும் ஒன்று திரண்டு அந்த இடத்திலே எங்களுடைய எழுச்சியையும் எங்களுடைய எதிர்பார்ப்பையும் ஒரு தூர நோக்கு பயணத்துக்கும் ஆதரவு அளிக்க வேண்டும் என்று கேட்டு நிற்பதோடு, வடக்கு கிழக்கிலே வாழுகின்ற அனைத்து உறவுகளும் எங்களுக்கு எங்களுடைய அந்தந்த தினங்களிலே அந்த இடங்களிலே நடக்கின்ற போராட்டங்களிலே கலந்து கொள்ள வேண்டும் என்றும் நாங்கள் கேட்டு நிற்கின்றோம். நிச்சயமாக 8 மாவட்டத்தினுடைய நிர்வாகத்தின் தலைமையிலே இந்த போராட்டங்கள், இந்த பேரணிகள் 2017 தொடக்கம் இன்று வரை நடாத்தப்பட்டு சர்வதேசத்திலே 36வது கூட்டத்தொடரில் இருந்து இற்ற வரைக்கும் இந்த உண்மை நிலைமையை எடுத்து கூறிக்கொண்டு நிற்கின்ற எங்களுடைய இந்த நிர்வாகம் நிச்சயமாக வருகின்ற செப்டம்பர் அறிக்கை வந்து எங்களுக்கு ஒரு சாதகமான அறிக்கையாக வர வேண்டுமென்றால் நாங்கள் எங்களுடைய பலத்தையும் எங்களுடைய அந்த உணர்வுபூர்வமான இந்த போராட்டத்தையும் சர்வதேசத்துக்கு எடுத்துக்காட்டும் முகமாக சகல மக்களையும் வடக்கு கிழக்கிலே வாழுகின்ற அனைத்து தமிழ் மக்களும் இந்த தேசியத்தையும் எங்களுடைய இந்த தூய்மையான உண்மைக்கும் நீதிக்குமான போராட்டத்தை நேசிக்கின்றவர்கள் எல்லோரும் அந்தந்த இடங்களிலே அணிதிரள வேண்டும். ஆகவே கிளிநொச்சி மாவட்டத்திலே தொடங்கிய இந்த தூய்மையான போராட்டத்துக்கு வலுச்சேர்க்கும் வண்ணம் இந்த ஊடகத்தினூடாக சகல பாதிக்கப்பட்ட உறவுகள் மட்டுமல்ல, ஏனைய அமைப்புகள், கிராம மட்ட அமைப்புகள், மாவட்ட மட்ட அமைப்புகள், அரசு சார்பற்ற நிறுவனங்கள் எங்களுக்கு பங்காளிகளாக தாங்கள் வேலை செய்கிறோம் என்று கூறிக்கொண்டிருக்கின்றவர்கள் அனைவரும் ஒன்று திரள வேண்டும். கிளிநொச்சி மாவட்டத்திலே ஒரு எழுச்சியான ஒரு கண்டன பேரணியை நாங்கள் சர்வதேசத்துக்கு எடுத்துக்காட்டும் முகமாக எல்லோரும் அணிதிரள வேணும் என்று இந்த ஊடக வாயிலாக கேட்டு நிற்கின்றேன். இந்த காணாமல் போனோர் அலுவலகம் என்றதை ஆரம்பிக்க முதல் 2016ஆம் ஆண்டு எங்களோடு தொடர்பு கொண்டு நானும் என்னுடைய செயலாளரும் அந்த கிரித்தலை அந்த ட்ரைனிங்கிலே கிரித்தலை இடத்திலே அந்த ட்ரைனிங்கிலே பங்கு கொண்டிருந்தோம். அதிலே எங்களுக்கு கூறப்பட்டது உண்மையை கண்டறிவோம், நீதி நிலைநாட்டுவோம், மீள் நிகழாமை, அதுக்கான பரிகாரம் என்று 4 பொறிமுறைகளை உருவாக்கி அதிலே வந்து நாங்கள் அந்த 5 நாள் அதில் ட்ரைனிங் எடுத்து நாங்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு டிவிஷனிலும் எங்களுடைய மக்களை ஏற்பாடு ஒழுங்குபடுத்தி அவர்களுடைய கருத்துக்களை நாங்கள் ஏற்றுக்கொண்டு அதை சிடி மூலமும் பதிவு எழுத்து மூலமும் அவர்களுக்கு திருப்பி கொடுத்திருந்தோம். உண்மையாகவே அவையெல்லாம் நிராகரிக்கப்பட்டு வெறும் ஒரு OMB அலுவலகமாக, காணாமல் போனோர் அலுவலகமாக, நாங்கள் அதை காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகமாக மாற்றும்படி கூட கேட்டிருந்தோம். எதுவுமே நடைபெறாமல் காணாமல் போனோர் அலுவலகம் என்பதை இரவோடு இரவாக ஒரு சில மாவட்டங்களிலே திறந்து அதன் ஊடாக இந்த பதிவுகளை மேற்கொள்ள ஆயத்தமானார்கள். அதிலே உண்மையாகவே சாலியா பீரிஸும் அதில் இருந்திருக்கின்றார். அவருடைய அந்த வருகையையும் அவருடைய அந்த ஏற்பாட்டையும் நாங்கள் ஒட்டுமொத்தமாக எல்லோரும் ஒன்றிணைந்து நிராகரித்திருந்த நாங்கள், அவரை வெளியேற்றி இருந்த நாங்கள். அப்படி இருக்கின்ற போது தற்சமயம் காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு அலுவலகங்கள் ஊடாக பதிவுகளை மேற்கொள்ளுகின்றார்கள். அது மட்டுமல்ல, கிராம சேவையாளர் ஊடாக இந்த பாதிக்கப்பட்ட அம்மாக்களை வர வச்சு நீங்கள் கண்டிப்பாக இதில் பதியத்தான் வேணும், இல்லை என்று சொன்னால் உங்களோட பிள்ளை இல்லை என்றது நாங்கள் இதை விரும்ப இல்லை, எங்களோட பிள்ளை எங்களுக்கு தேவையில்லை என்றதை எழுதி தாருங்கொண்டு கூட கேட்கிற அளவுக்கு இந்த ஏஜிஓஎஸிலும் கச்சேரியிலும் வேலை செய்கின்றவர்கள், அரசாங்கத்திடம் சம்பளம் வாங்குகின்றவர்கள் இதனை மேற்கொள்ள முனைகின்றார்கள். உண்மையாகவே தங்களுடைய உறவுகளை கையளித்தவர்கள், இந்த கொடூர யுத்தத்துக்கும் இன அழிப்புக்கும் பிற்பாடு கையளித்தவர்கள், பாதிக்கப்பட்ட உறவுகள் ஒருபோதும் இதனை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏற்கனவே பல வழிகளிலுமே வேறு வேறு வழிகளிலே காணாமல் ஆக்கப்பட்டிருக்கலாம், அல்லாட்டா உறவுகளை பிரிந்து சென்றிருக்கலாம், அல்லாட்டால் வேறு விதமாக அவர்கள் தவறி இருக்கலாம். அப்படிப்பட்டவர்கள் இந்த பதிவு மேற்கொண்டு அந்த 2 லட்சம் ரூபாவை பெறலாம் என்ற ஒரு நோக்கோட போகலாமே தவிர, எங்களைப் போல கையளித்து காணாமலாக்கப்பட்டவர்கள், வைத்தியசாலையிலிருந்து கடத்தப்பட்டவர்கள், விசாரணைக்கென்று அழைத்து செல்லப்பட்டவர்கள், இந்த கொடூர யுத்தம் இன அழிப்பு நடந்த பிற்பாடு வட்டுவாளிலேயோ ஓமந்தையிலேயோ இருந்து இராணுவத்திடம் ஒப்படைத்தவர்கள் ஒருபோதும் இதனை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் எங்களுடைய அமைப்புக்கும் பின்னாலும் எங்களுக்கு பின்னாலும் நின்று தங்களுடைய உறவுகளை கண்ணீரோடு தேடிக்கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை.
இங்கே வந்து பார்த்தீங்க. ஓகே.
வணக்கம். நான் திருமதி லீலாதேவி ஆனந்த நடராஜா, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்கத்தின் வடக்கு கிழக்கு மாகாணங்களின் நிர்வாகத்தின் செயலாளர். வருகின்ற 30ஆம் திகதி வெள்ளிக்கிழமை சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் தினம். அத்தினத்தை இலங்கையில் எல்லா பகுதியிலும் அடையாளப்படுத்துவதற்கு முனைப்பு காட்டி வருகின்றார்கள். அதேபோல வடக்கு கிழக்கிலும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர்களும் பொது அமைப்புகளும் அரசியல்வாதிகளும் பல்வேறுபட்ட தரப்பினரும் இந்த தினத்தை அடையாளப்படுத்துவதற்கு முனைப்பு காட்டி வருகின்றார்கள். இந்த தினம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு ஒரு முக்கிய தினமாகும். ஏனென்றால் அவர்களுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு தினம். நாங்கள் 2009 எமது உறவுகளை இந்த அரசின் பொய்யான வாக்குறுதியை நம்பி கையளித்தும் சரணடைந்தும் விசாரணைக்கென கூட்டிச் செல்லப்பட்டும் காணாமல் ஆக்கப்பட்டு எமது உறவுகளை இழந்த நாங்கள் 2009 அரச கட்டுப்பாட்டிலே வெள்ள வேன்களில் கடத்தப்பட்டவர்கள், வீட்டிலிருந்து கூட்டிச் செல்லப்பட்டவர்கள், இனந்தெரியாதவர்களால் கடத்தப்பட்டவர்கள் என அத்தனை கடத்தப்பட்டவர்களின் உறவுகளும் அந்தந்த மாவட்டங்களிலே தனித்தனியாக ஒவ்வொரு விதமான போராட்டங்களில் ஈடுபட்டு கொண்டிருந்த நேரங்களிலே எதுவித பதிலையோ எதுவித முடிவுகளையோ எவரும் தந்திருக்கவில்லை. அதே போல் நாமும் கிளிநொச்சி மாவட்டத்திலே ஒரு பிரிவினராக இருந்து இந்த போராட்டத்தை அடையாள உண்ணாவிரத போராட்டமாகவும் ஆர்ப்பாட்ட போராட்டமாகவும் மாதத்திற்கு ஒரு தடவையோ அல்லது 2 மாதத்திற்கு ஒரு தடவையோ இந்த ஒரு போராட்டத்தை நடத்துவதும் பின்பு வாழாவிருப்பதுமாக காலம் கடத்தப்பட்டது. எந்த அரசியல்வாதியோ அல்ல எந்த பொது அமைப்போ எங்களுக்கு எந்த தீர்வையும் பெற்றுத் தருவதற்கு முன்வரவில்லை. ஆனால் ஒரு மாதத்திற்கு ஒரு தடவையோ இரு தடவையோ அவர்களின் அனுசரணையுடன் எமது இந்த போராட்டங்களை மட்டும் ஒழுங்குபடுத்தி நடந்து கொண்டிருந்த நேரத்திலே 2017ஆம் ஆண்டு தை மாதம் 5ஆம் திகதி கிளிநொச்சியிலே பெரு அளவில் கூடிய இந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் ஒரு பொதுக்கூட்டம் ஒன்று வைத்து நாம் இந்த போராட்டத்தை ஒரு தொடர் போராட்டமாக நடத்த வேண்டும் என்று முடிவெடுத்தோம். இந்த கிளிநொச்சி வாழ் காணாமலாக்கப்பட்டவரின் உறவுகள் அவர்களின் எண்ணத்திலே உருவாகிய இந்த கருவானது பிப்ரவரி 20ஆம் திகதி 2017ஆம் ஆண்டு மாபெரும் தொடர் கவனஈர்ப்பு போராட்டமாக உருவெடுத்தது. அந்த உருவெடுத்த நேரத்திலே தலைவியாக யோகராஜா கனகரஞ்சனியும் செயலாளராக திருமதி லீலாதேவி ஆனந்தராஜா ஆகிய நானும் செயல்பட்டு அந்த போராட்டத்தை ஒழுங்கான முறையிலே மிகவும் கட்டுக்கோப்புடன் நடத்தி வந்து கொண்டிருந்தோம். அந்த நேரத்திலே அதற்குரிய லோகோ, அதற்குரிய கடித தலைப்பு யாவும் என்னால் உருவாக்கப்பட்டு அது தற்போதும் பாவிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த போராட்டமானது எந்தவித அரசியல் தலையீடு, எந்தவித அமைப்புகளின் உள்வாங்கல் எதுவுமின்றி அனைவரதும் ஒத்துழைப்புடன், அதாவது அரசியல்வாதிகளையும் அருகே அவர்களின் அனுசரணையை பெற்றோமே தவிர அவர்களை உள்வாங்காது எல்லோரது ஒத்துழைப்புடனும் மிக பாரிய போராட்டங்களை நடாத்தி இன்றைய தினம் இந்த ஜெனீவா வரையும் சர்வதேசங்கள் வரையும் எமது போராட்டம் கொண்டு செல்வதற்கு அந்த கிளிநொச்சியில் நடந்த போராட்டங்கள் காரணமாக அமைந்ததென்றால் அது மிகையாகாது. இந்த கிளிநொச்சியில் 20/2/2017 தொடங்கப்பட்ட போராட்டத்தை தொடர்ந்து வவுனியாவில் 5 நாட்களின் பின்பும், பேந்து ஒரு மாதத்தின் பின்பு முல்லைத்தீவிலும், பின் படிப்படியாக மருதங்கேணி, திருகோணமலையிலும் இந்த போராட்டங்கள் தொடங்கி நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த போராட்டம் தொடங்கிய கிளிநொச்சி மாவட்டத்திலே இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட சர்வதேச தினத்தை இந்த முறை நாங்கள் அனுஷ்டிக்க இருக்கின்றோம்.
வடக்கு கிழக்கில் வெவ்வேறு இடங்களிலும் நடைபெற இருக்கின்றன. திருகோணமலையிலும் யாழ்ப்பாணத்தில் நடைபெற இருக்கின்றது, வவுனியாவில் நடைபெற இருக்கின்றது. ஆனால் நாம் இந்த போராட்டத்தை கிளிநொச்சியில் ஏற்பாடு செய்ததற்கான முக்கியமான காரணம், கிளிநொச்சியில் தான் இந்த போராட்டம் கருக்கொண்டது. கிளிநொச்சியில் தான் இந்த போராட்டம் ஒரு சர்வதேசத்துக்கு எடுத்துச் செல்லப்பட்டதின் முக்கிய காரணமாக இந்த கிளிநொச்சி அமைந்தது. அந்த கிளிநொச்சியில் நடைபெற்ற போராட்டத்தை எவரும் மறந்திருக்க முடியாது என்ற அவ்வளவு எழுச்சியுடன் நடைபெற்ற போராட்டங்கள் கிளிநொச்சி. அதிலே A9 வீதியை மறிப்பு செய்து ஜனாதிபதி சந்திக்க வைத்த இடமும் அதே கிளிநொச்சி. எனவேதான் இந்த கிளிநொச்சியில் அந்த போராட்டத்தை நடத்த வேண்டும் என்று தீர்மானம் எடுத்தோம். எனவே இந்த கிளிநொச்சி போராட்டத்திற்கு எமது கிளிநொச்சி வாழ் மக்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், ஆசிரியர்கள், வர்த்தக பெருமக்கள், அனைத்து அரசியல்வாதிகளும் நாங்கள் யாவருக்கும் அழைப்பு விடுத்திருக்கின்றோம். அதே அழைப்பை ஏற்று அனைவரும் இந்த போராட்டத்திலே பங்கு கொண்டு எதிர்வரும் 9ஆம் திகதி நடைபெற இருக்கின்ற ஐநா கூட்டத்தொடரிலே நாம் நெஞ்சை நிமித்தி அவர்களுக்கு கூறக்கூடியதாக இந்த போராட்டத்தை நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும். இந்த போராட்டம் காலை 9:30 மணிக்கு அங்கிருந்து தொடங்கி டிப்போ சந்தி வரை சென்று அங்கு ஐநா ஆணையாளருக்கு உரிய மகஜர் வாசித்து அவர்களிடம் கையளிக்கும் வரை கையளிப்பதுடன் அந்த போராட்டம் நிறைவுறும். எனவே அந்த போராட்டத்திற்கு சகல தரப்பினரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும், அந்த வர்த்தக சங்கத்தினர் அந்த போராட்டம் நடைபெறும் நேரம் வரையும் அந்த கதவுகளை பூட்டி எமக்கு ஒரு ஆதரவை நல்க வேண்டும் என்றும் இத்தால் கேட்டு நிற்கின்றேன். நன்றி, வணக்கம்.